புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே கோயில் நிலம் தொடர்பாக இரு சமூகத்தினர் இடையே பிரச்சனை இருந்து வரும் நிலையில் ஒரு தரப்பினர் கோயிலை சுத்தம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மற்றொரு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் துர்கா மகேஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். துர்கா மகேஸ்வரன், வணக்கம். என்ன நடந்தது, விரிவான விவரங்கள்.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வடகாடு கிராமத்தில் கோவில் இடம் தொடர்பாக இரண்டு சமூக மக்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் இது தொடர்பாக ஆலங்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரச்சனை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தின் முடிவை பெறுவது எனவும் வழக்கு முடியும் வரை இரண்டு தரப்பினரும் பிரச்சனைக்குரிய இடத்திற்கு செல்லக்கூடாது எனவும் பேசி முடிக்கப்பட்டது. தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் ஒரு சமூக மக்கள் தாங்கள் சமாதான கூட்டத்தில் ஒப்புக்கொண்டதற்கு மாறாக கூட்டத்தில் உள்ள செடிகளை அகற்றி குப்பைகளை தீ வைத்து எரித்து கோயில் வளாகத்தில் சுத்தம் செய்யும் பணியில் இறங்கினர். இதனை கண்டு ஆத்திரமடைந்த மற்றொரு தரப்பினர் புதுக்கோட்டை சேதுபாவா சத்திரம் மாநில நெடுஞ்சாலையில் வடகாடு காவல் நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆலங்குடி டிஎஸ்பி கலையரசன் மற்றும் ஆலங்குடி வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் இரண்டு தரப்பு மக்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இரண்டு தரப்பினரும் பேச்சுவார்த்தைக்கு உடன்பாதால் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு வடகாடு பகுதி மிகவும் பரபரப்பான சூழலாக காட்சியளிக்கிறது. இந்த சாலை மறியலின் இடையே அவசரமாக அந்த வழியாக வந்த ஆம்புலன்ஸுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக விலகி நின்று வழிவிட்டதும் குறிப்பிடத்தக்கது.